ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்ப்போம். இப்போது நம்மக்கிட்ட ஏற்கனவே Facebook, ட்விட்டர் எல்லாம் இருக்குல்ல, இது இன்னொன்று எக்ஸ்ட்ரா நம்ம ஃபோனில் ஒரே ஃபோனில் இன்னும் ரெண்டு இன்னொன்று எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணணும்னு சொன்னால் அது வந்து முடியும். அது எப்படின்னு சொன்னால் ஹிப் ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி எடுக்கணும். ஹிப் ஸ்டோரில் இந்த ஏற்கனவே நான் டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பேஜுன்னு சொல்லி இன்னொன்று டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன், டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. இது முன்னாடி சொல்லியிருக்கேன் ஹிப் ஸ்டோர் எப்படி டவுன்லோட் பண்ணி எடுக்கிறேன்னு சொல்லி வீடியோ காட்டியிருக்கேன். இந்த பாருங்கள், Facebook ஒன்று இருக்குது, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் ஒன்று இருக்குது. எனக்கு இப்போ ரெண்டும் தேவை, அதனால டவுன்லோட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏற்கனவே முன்னாடி இருக்குது ரெண்டு, இந்த ஒன்று இந்த ஒன்று இருக்குது, எடுத்திருக்கேன். இந்த இதில் நம்ம என் பேஜில் போய் பாருங்கள், என் பேஜில் வீடியோ தேடி பாருங்கள். அதில் வந்து நான் காட்டி தந்திருக்கேன் ஹிப் ஸ்டோர் எப்படி டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லி. ஓகே, அது இன்னொரு வாட்டியும் காட்டி தரேன். எப்படின்னா சஃபரியில் போயிட்டு E M U four I O S dot net type பண்ணிங்கன்னா இந்த வந்திருக்கும். ஒர்க்கின்னு க்ரீன் கலரில் இருக்கும், not ஒர்க்கின் ரெட் கலரில் இருக்கும். இப்போ அதை வந்து ஹிப் ஸ்டோர் வந்து தேடி பாருங்கள், கீழே வரைக்கும் இந்த இருக்குது ஹிப் ஸ்டோர். இதை டவுன்லோட் பண்ணி எடுத்துங்க, கெட்டே கொடுங்க, இன்ஸ்டால் வரும், இன்ஸ்டால் கொடுத்துருங்க. அப்புறம் இன்ஸ்டால் ஆகும். இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணிட்டு அப்புறம் கீழே நம்மளுக்கு புரியாத பாசையில் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி இன்ஸ்டால் கேட்கும், இன்ஸ்டால் கொடுங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். அப்புறம் இங்கிலீஷ் வரும், இங்கிலீஷை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஹிப் ஸ்டோர் ஓப்பன் ஆகும். ஹிப் ஸ்டோரில் லோடிங் ஆகும். லோடிங் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சர்ச் பட்டனில் போய்ட்டு சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையானதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டவுன்லோட் ஆகும். ஆனதுக்கப்புறம் இன்ஸ்டால் கேட்கும், இன்ஸ்டால் கொடுங்க. உங்களால் அதுக்கப்புறம் இத்தனை ஃபேஸ் இன்னொரு எக்ஸ்ட்ரா இன்னொரு Facebook, இன்னொரு இன்ஸ்டாகிராம், ஸ்கைப், ட்விட்டர், வைபர் எல்லாம் யூஸ் பண்ணலாம். ஓகே, thank you for வாட்சிங். அதிகமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ போட்டிருக்கேன், நிறைய பேர் நம்மளோட வீடியோவுக்கு நிறைய பேர் லைக்கும் கமெண்ட்டும் காணல, என்ன பிடிக்கலையே தெரியல நம்ம போடுற வீடியோலாம். ஓகே பாருங்கள், நிறைய லைக் கிடைக்கல. Anyway thanks.